சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்கும். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நான் நல்லது நினச்சி தான் பேசினேன், நான் நல்லது நினச்சி தான் செஞ்சேன், ஆனால் வந்து இந்த மாதிரி அது தப்பாக போயிடுச்சு, என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நாம் வந்து நிறைய நேரங்களில் புலம்பி இருக்கோம். அது உண்மைதான். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு நம்ம யோசிக்கிறோம். யோசிச்சு பார்த்தோம்னா, நமக்கு நாம் செஞ்சது தான் சரி அப்படின்னு நாம் பட்டதால் அந்த விஷயத்தை வந்து நாம் பண்ணிடுறோம். ஓகே, அதை நாம் வந்து புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஆப்போசிட் பர்சனில் இருக்காங்க இல்லையா, யாரு கூட நமக்கு இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சோ அவங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, அவங்க ஒரு புரிதலோட அவங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குது, அதைத்தானே அவங்க பண்ணாங்க. அப்படி யோசிச்சு பார்த்தா அவங்க அவங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி அவங்களுக்கு சரின்னு நினச்சது தான் அவங்க பண்ணுறாங்க. நாம் எப்படி நமக்கு நல்லதுன்னு நினச்சி சரின்னு நினச்சி தான் நான் பண்ணேன்னு சொல்கிறோமோ அதே பாயிண்ட் தானே அவங்களுக்கும். சில பிரச்சனைகளில் நாம் இந்த மாதிரி நாம் நம்மளையே பற்றி நினைக்காம ஆப்போசிட்டாக அவங்களோட சூழ்நிலையில் நாம் இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பார்த்தோம்னா பெரும்பாலான சண்டைகள் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது ரெண்டு பேருமே நினைக்கணும். யாராவது ஒருத்தர் நினைச்சாலும் முடிவுக்கு வராது. கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள்.